அது பொண்ணு பானையா இருக்குமாடா. இன்னைக்கு அந்த பச்சை நல்ல சோறு இந்த தம்பிராஜாவுக்கு பஞ்சு மத்தையா இருக்குமாடா. கோட்டி மகன் ஜாம்புகா இத்தனை ஆண்டு காலமா கத்த வித்தை அடுக்கி வச்ச கண்டையா இந்த ஆண்டுல அந்த நெருப்பரிச்சத்திலிருந்து இந்த பொம்மநாயக்கன் பாளையம் மண்ணத்துல வந்து எந்த அளவுக்கு எனக்கு அர்த்தம் அடைஞ்சு இன்னைக்கு அணிவடை செஞ்சையோ அதே அளவுக்கு இந்த பறக்காத்தா மாமிச்ச பாடம் இருக்குமாப்பா.
டேய் அப்படியே அந்த அண்ணன் பிடி. மாயனாடி பெரிய இருப்பாங்க. மாயனாடி அங்க இருக்கிற கர கரவத்தை எப்படி
எங்க தாயார் காலத்துல இன்னைக்கு நாங்க பொங்கி உண்டு பசியாரி உரம்புற சனங்கள்ல சாவுக்கு நிக்கிறாங்கப்பா. இவன் போய் ரோட்டுல ஆடிட்டு இருக்கிறான் நிறைய பேர் மனசுல கருதுறாங்க பார்த்தையா. இருந்தாலும் எங்க தாயாரே வழி அனுப்பி சுட்டு வைக்கிற போது எங்களுக்கு இடத்துல மங்காத விளக்கு மாணிக்க விளக்கு எரியுதுப்போ. எங்க தாயாளும் ஈஸ்வரியா, எங்க தாயாளும் ஈஸ்வரியா தவம் பெரிய மகதாவு இந்த அண்ணன் காலத்துல இன்னைக்கு ஆக்கி அரைச்சு அவ அம்பார போட்டு இன்னைக்கு அவ கூட்டி குமிச்சு ஒரு குத்தாரி போட்டுக்கிறானா. அவி ஆக்கி அரைச்சு அம்பாரம் போட்டு அவி கூட்டி குமிச்சு குத்தாரி போட்டு இன்னைக்கு அந்த சாமுகனுக்கு இன்னைக்கு என்ன போல பழிகலந்து இன்னைக்கு எங்க தாயாரு ஊடு போய் சேர்ற போது அவ கிள்ளி கொடுப்பான்னு நினைச்சுக்காதே, பச்சுன்னு அடி கொடுப்பாங்களா போ. அவன் பெரிய மாதாவு இன்னைக்கு அந்த மலை மேல இருக்கு மகடு முடி செஞ்சுக்கிட்டு சேதி என்ன விவரம் பண்ணுன்னு கேக்குற போது இந்த தம்பிராசா கோயில் இருக்கிற அண்ணாச்சி தரப்ப கொஞ்சம் குறும்பு பண்றான்னு சொன்னாங்க பார்த்தையா. இன்னைக்கு நேத்து வருஷத்துல இருந்த குறும்பு இந்த ஆண்டு கொஞ்சம் காணுமாப்பா, அதை கொஞ்சம் வெளிப்பட்டால பாக்கலாம்.
எங்க தாயாளும் ஈஸ்வரியா தவம் பெரிய மாதாவு தினத்துக்கு ரன்னிங் ரேஸ் ஓடி திரியுறீங்களா எல்லாருமே? எங்க தாயாளும் ஈஸ்வரியா தவம் பெரிய மாதாவு நேரத்துல ஆக்கி இறைச்சு அம்பாரம் போட்டு கூட்டி குமிச்சு குத்தாரி போட்டு பாக்குற போது அது வடக்க வின்னா முகதல தெக்க தெரியாதப்போ தெக்க வின்னா முகதல வடக்க தெரியாதரா கண்ணோ. எங்க ஆயாளும் ஈஸ்வரியா தவம் பெரிய மாதாவு இன்னைக்கு இந்த நெருப்பரிச்ச சாம்பகம் கொட்டுல எந்த அளவுக்கு இன்ப மனம் கொண்டு இருக்கிறாளோ அந்த அளவுக்கு ஆண்டாண்டு காலத்துக்கு இந்த மன்னத்துல வந்து எங்களை ஆடி பாடி மகிழ்விக்க வேணும்னு ஆர்டர் போட்டுக்கிறாரோ. என்னதான் இருந்தாலும் இவன் போய் வகர் நம்ம தின்னுட்டு வந்து இன்னைக்கு வாக்கு வரேன் சொல்றான்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்பா இன்னைக்கு நாங்கெல்லாம் பட்டினி கிடந்து கோயிலோடு போறோம். இன்னைக்கு இவன் வகுர் நம்ம சாப்பிட்டு வந்து இந்த இடத்துல சந்தோஷப்பட்டு நிக்கிறான்னு நினைக்காதீங்க. அரைக்கிலோ குடல் கறி மட்டும்தான்டா தின்னே. எங்க ஆயாரு இன்னைக்கு வகத்தொதுக்கி எங்களுக்கு வரம் கொடுத்தா வார்த்தையா இந்நேர வேலைக்கு எங்களுக்கு ஒரு ஈரல் ஒதுக்கி இடம் கொடுத்தாடா கண்ணா. என்னதான் இருந்தாலும் எங்க தாயும் தகப்பனமும் இந்நேர வேலைக்கு எந்த அளவுக்கு நாங்க கருதி இருக்கிறோமோ அந்த அளவுக்கு எங்க தாயும் தகப்பனமும் எங்களுக்கு மழை திரண்டு வந்தாலும் மாறு தாங்கி வருவாங்களோ.
கட்டவேலி பேந்தே போச்சு.
ஓ.
இந்த தாயாறு காலத்திலே இந்த மூணு நாலு ஆறு பொழுதுக்கு நாங்க ஆடாத கூத்த ஆடி பார்த்து பாடாத பாட்டு பாடி பார்த்து இந்த இடத்துலையும் வரும்போது எங்கள் ஆயாளும் ஈஸ்வரியா எந்த அளவுக்கு இன்னைக்கு மனம் குளிர்ந்திருக்கிறாடா. அப்போ தோட்டி மகன் ஜாம்புகா இந்த காசி பிள்ளாம்பாளையம் மன்னத்துல இருந்து வந்து என்ற வண்ணா கருப்பு எந்த அளவுக்கு அந்த வண்ணா கருப்புன்னு எங்களுக்கு சேவை பண்ணி பாடுபட்டு எங்களுக்கு இந்த களிதட்டு எந்த அளவுக்கு கொடுத்தையோ அந்த அளவுக்கு அந்த வண்ணா கருப்பு அம்சம் தலைமுடோ. கொத்து கொத்து.